வணக்கம். News today i செய்திகளுக்காக செய்தி வாசிப்பாளர் அபிதா ராஜேந்திரன். ஆர் கே நகர் தொகுதியில் மக்களின் கோரிக்கையை ஏற்று 40க்கும் மேற்பட்ட நியாய விலை கடைகள் புதியதாக கட்டப்பட்டு வரும் விளையாட்டு திடலின் சுவரை மர்ம நபர்கள் இடித்துள்ளனர் என சட்டமன்ற உறுப்பினர் குற்றச்சாட்டு. சென்னை தண்டையார்பேட்டை கைலாசம் தெரு மற்றும் வஉசி நகர் 4வது தெருவில் புதியதாக ரூபாய் 45 லட்சம் செலவில் கட்டப்பட்ட நியாய விலை கடைகளை ஆர் கே நகர் சட்டமன்ற உறுப்பினர் ஜே ஜே எபினேசர் திறந்து வைத்தார். அப்பொழுது செய்தியாளர்களை சந்தித்த அவர் கூறியதாவது: ஆர் கே நகர் தொகுதியில் தேர்தலின் பொழுது ரேஷன் பொருட்கள் வாங்க வெவ்வேறு ஏரியாக்களும் செல்ல வேண்டியதால் பொதுமக்கள் சிரமமடைந்த நிலையில் அனைத்து மக்களுக்கும் அந்தந்த பகுதியிலேயே நியாய விலை கடைகள் அமைக்கப்படும் என வாக்குறுதி அளித்திருந்தோம். வாக்குறுதியை நிறைவேற்றும் வகையில் கலைஞர் நகர், வினோபா நகர், கைலாச தெரு மற்றும் வஉசி தெரு என மொத்தம் 40 இடங்களில் நியாய விலை கடைகள் ஒரே மாதிரியாக கட்டப்பட்டு அதில் 25 கடைகள் மக்கள் பயன்பாட்டிற்கு திறந்து வைக்கப்பட்டுள்ளது. மீதமுள்ள கடைகளும் விரைவில் பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு திறந்து வைக்கப்படும். மேலும் ரயில்வேயில் தாமதத்தால் முடங்கி கிடந்த எழில் நகர் ரயில்வே மேம்பால பணி தற்பொழுது முழுவீச்சில் நடைபெற்று வருகிறது. அடுத்த மாத இறுதிக்குள் பணிகள் நிறைவு செய்யப்பட்டு மேம்பாலம் மக்கள் பயன்பாட்டிற்காக திறக்கப்பட உள்ளது. தற்பொழுது புதியதாக 4.5 ஏக்கர் பரப்பளவில் கட்டப்பட்டு வரும் நவீன விளையாட்டு திடலில் சுற்றுச்சுவரை சில மர்ம நபர்கள் இடித்து அது குறித்து தவறான தகவலை வெளியிட்டுள்ளனர். அனைத்து விளையாட்டுகளுக்கும் உள்ளடங்கிய மையமாக விளையாட்டு திடல் கட்டப்பட்டு வருகிறது. சென்னையில் மெட்ரோ ரயில் திட்டத்திற்கு அடித்தளமிட்டது திமுக தான். ஆனால் அந்த பணிகள் அதிமுக ஆட்சி காலத்தில் செயல்பட்டதால் பணிகளில் சில குறைபாடுகள் காணப்படுகிறது. தற்பொழுது சுங்கச்சாவடி பேருந்து நிலையத்தை புனரமைக்க நிதி கேட்டுள்ளோம். அந்த நிதி கிடைக்கும் பட்சத்தில் சுங்கச்சாவடியில் மெட்ரோ அருகே உள்ள பிரச்சனைகள் தீர்க்கப்பட்டு பிரம்மாண்ட பேருந்து நிலையம் அமைக்கப்படும் என அவர் தெரிவித்தார்.
மக்கள் பொருட்கள் வாங்குவதற்கு நீண்ட தூரம் அவர்கள் பயணம் செய்து பொருட்களை வாங்குகின்ற ஒரு சூழ்நிலை இருந்தது. கடந்த சட்டமன்ற தேர்தலில் வாக்கு சேகரிக்கும் போது வெகுவாக பொதுமக்கள் வைத்த கோரிக்கை, நாங்கள் இந்த ரேஷன் பொருட்களை நாங்கள் இருக்கின்ற பகுதியிலே பெறாமல் வேறு பகுதியில் உள்ள கடைகளுக்கு சென்று பெறுகின்ற ஒரு சூழ்நிலை இருக்கிறது. நாங்கள் ஆட்டோவிற்கு செலவு செய்து அந்த பகுதிக்கு சென்று அந்த பொருளை வாங்க வேண்டிய சூழ்நிலை இருக்கிறது. இதனால் எங்களுடைய அன்றாட பணிகள் வெகுவாக பாதிக்கப்படுகிறது. இதனை கருத்தில் கொண்டு நாங்கள் இருக்கின்ற பகுதியிலேயே இந்த பொருட்களை வாங்குவதற்கு நீங்கள் புதிய ரேஷன் கடைகளை அமைத்து தர வேண்டும் என்று அவர்கள் கோரிக்கை வைத்தார்கள். அந்த கோரிக்கையை ஏற்று இன்றைய தினம் ஆர் கே நகர் சட்டமன்ற தொகுதியிலே ஒரே மாதிரியான வடிவமைப்பில் யார் கட்டினாலும் அதை ஒரே மாதிரியான வடிவமைப்பில் ஒரு யூனிக்காக இருக்க வேண்டும் என்கின்ற எண்ணத்தின் அடிப்படையிலே 40க்கும் மேற்பட்ட ரேஷன் கடைகளை இன்று கட்டி படிப்படியாக திறந்து கொண்டிருக்கின்றோம். குறிப்பாக சொல்ல வேண்டுமென்றால் இந்த ஒவ்வொரு ரேஷன் கடையும் 400 முதல் 450 ஸ்கொயர் ஃபீட் வரை ஒரு பெரிய அளவில் உள்ள ஒரு கடைகளாக அமைக்கப்பட்டிருக்கிறது. இது இந்த கடைக்குள்ளாக அங்கே பணிபுரிபவர்களுக்கான கழிவறைகள், குளியலறைகள் அமைக்கப்பட்டிருக்கிறது. இதனால் அவர்களுக்கு ஏற்படுகின்ற அசௌகரியம் என்பது முற்றிலுமாக இன்றைய தினம் தவிர்க்கப்பட்டிருக்கிறது. மேலும் அனைத்து வசதிகளும் கூடிய ஒரு தரமான ஒரு அமைப்பாக இன்றைய தினம் ஆர் கே நகர் சட்டமன்ற தொகுதியிலே இந்த ரேஷன் கடைகள் அமைக்கப்பட்டிருக்கிறது. இன்றைய தினம் வார்டு எண் 38இல் தலைவர் பெயர் கொண்ட தலைவர் கலைஞர் அவர்களின் பெயரை தாங்கிய இடத்தில் அந்த தெருவில் 2 ரேஷன் கடையும், நெடுஞ்செழியன் நகரில் 2 ரேஷன் கடையும், வினோபா நகரில் 2 ரேஷன் கடையும், நாவலர் நகரில் 2 ரேஷன் கடையும் கட்டி இன்றைய தினம் திறக்கப்பட்டிருக்கிறது. அதே போன்று வார்டு எண் 41இல் சிவாஜி நகரில் 2 ரேஷன் கடைகள் கட்டி திறக்கப்பட்டிருக்கிறது. வார்டு எண் 41இல் ஜே நகரில் 2 ரேஷன் கடைகள் கட்டி திறக்கப்பட்டிருக்கிறது. வார்டு எண் 47இல் மீனம்பாள் நகரில் ஒரு ரேஷன் கடை கட்டி திறக்கப்பட்டிருக்கிறது. இன்றைய தினம் வார்டு எண் 42இலே கைலாசம் தெருவிலே 2 ரேஷன் கடையை கட்டி இன்றைய தினம் திறப்பு விழா செய்திருக்கின்றோம். அதே மாதிரி வார்டு எண் 40இலே இன்றைய தினம் இந்த வஉசி நகர் பகுதியில் ஒரு புதிய ரேஷன் கடையை கட்டி திறந்திருக்கின்றோம். மேலும் ரங்கநாதபுரம் வார்டு எண் 42இல் ரங்கநாதபுரத்திலே ஒரு ரேஷன் கடையும், அதே போன்று ஏற்கனவே திலகர் நகர் பகுதியிலே இளையா தெருவிலே 3 ரேஷன் கடைகள் கட்டி திறந்து இருக்கின்றோம். அதே போன்று ஜீவரத்னம் சாலையில ஒரு ரேஷன் கடையை கட்டி திறந்திருக்கின்றோம். இந்த தினம் புதுமனை குப்பத்திலே ஒரு ரேஷன் கடை திறக்கும் நிலையிலே இருக்கின்றது. அதே போன்று இளையா தெரு பிரின்ஸ் அபார்ட்மெண்ட் அருகிலே ஒரு ரேஷன் கடைக்கான பணி நடைபெற்று வருகிறது. அதே போன்று பார்த்தீங்கன்னா இன்றைய தினம் அனைத்து பகுதிகளிலும் மக்கள் எங்க ரொம்ப தொலைவு டிராவல் பண்ணி அந்த பொருள் வாங்குகிறார்கள் என்பதை கண்டறிந்து அவருடைய அந்த சிரமத்தை போக்கும் வண்ணம் அவர்கள் இருக்கின்ற பகுதியிலே சற்றே ஆர்கே நகர் தொகுதியிலே மட்டும் 40 ரேஷன் கடைகள் ஒரே மாதிரியான கடைகளை அமைத்து சற்றேறத்தாழ இன்று தினம் 25க்கும் மேற்பட்ட கடைகளை திறந்திருக்கிறோம். அடுத்த வாரத்தில் மீது இருக்கின்ற கடைகளை திறப்பதற்கான பணிகள் நடைபெற்று இருக்கிறது.
எழில்நகர் மேம்பாலம் என்னைக்கு எப்போ?
எழில்நகர் மேம்பாலம் 90% பணிகள் முடிந்த நிலையில் ரயில்வே துறையினால் மேற்கொள்ள வேண்டிய அந்த பணி வந்து ஒரு பெண்டிங்கில் இருந்தது. தொடர்ந்து நம்முடைய ரயில்வேயின் உயரதிகாரியான டிஆர்எம் அவர்களை பலமுறை சந்தித்து மற்றும் ரயில்வே அதிகாரிகளிடம் நாம் அழுத்தம் தந்ததன் காரணமாக இந்த தினம் முற்றிலுமாக அந்த ரயில்வே பணியும் முடிகின்ற ஒரு தருவாயில் வந்தது. கண்டிப்பாக அடுத்த மாத இறுதியிலே அந்த பாலம் திறப்பதற்கான ஒரு சூழ்நிலை இருக்கிறது. பணிகள் விரைந்து நடக்கிறது. நிச்சயமாக வருகின்ற புத்தாண்டில் ஒரு நல்ல செய்தியாக அந்த போக்குவரத்து நெரிசலுக்கு இது தீர வேலை. ஒரு வண்டியை வச்சு வேணும்ட்டு அந்த செவரை இடிச்சிருக்கிறாங்க. இடிச்சுட்டு அதுக்கப்புறம் அதை கையை வச்சு அதை அந்த எடுக்கிற மாதிரியான ஒரு பண்ணியிருக்காங்க. நீங்க தயவு செய்து நிருபர்லாம் இருக்கிறீங்க, அப்படியே நேரடியாக தெரிந்த அந்த அந்த விளையாட்டு வளாகத்தை ஆய்வு செய்யுங்க. சென்னையில இந்த மாதிரி ஒரு விளையாட்டு வளாகம் 4.5 ஏக்கரிலே அனைத்து வசதிகள், அது கிரிக்கெட் வலைப்பயிற்சியாக இருந்தாலும், பேஸ்கெட் பால் பயிற்சியாக இருந்தாலும், வாலிபால் பயிற்சியாக இருந்தாலும், இண்டோர் ஷெட்டில் கார்க் கோர்ட்டு, அதே மாதிரி பாக்ஸிங் இண்டோரு, பாக்ஸிங் ஜிம்மு, 5000 பேர் உட்காரக்கூடிய ஆடிட்டோரியம், பெண்களுக்கான உடற்பயிற்சி கூடம், ஆண்களுக்கான உடற்பயிற்சி கூடம், சிறுவர்களுக்கான விளையாட்டு அம்சங்களோடு ஒரு மிகப்பெரிய ஒரு சிறப்பான ஒரு அந்த அமைப்பாக அது அமைந்திருக்கிறது. நீங்கள் நிருபர்கள் நேரடியாக சென்று நீங்கள் ஆராய்ந்து சேர்ந்து அதில் உண்மைத்தன்மை இருக்கிறதா நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். மிக மிக நேர்த்தியாக அமைக்கப்பட்டிருக்கிறது. அடுத்த மாத இறுதிக்குள்ளோ இல்லை ஜனவரி முதல் வாரத்திலோ அந்த விளையாட்டு வளாகம் திறக்கின்ற ஒரு சூழ்நிலை இருக்கிறது.
மழை காலங்களில் வந்து ஆர்கே நகரில் இனிமேல் தண்ணி நிற்குமா?
நீங்கள் பார்த்துருப்பீங்க, இப்போ சமீபமாக மழை பெஞ்சிட்டு இருக்குது. பருவமழையில கடந்த ஆண்டுகளை காட்டிலும் கூடுதலாக 5% மழை பெஞ்சு இருக்குதுன்றது வானிலை ஆய்வு மையம்லாம் சொல்லியிருக்கு. இன்றைய தினம் அனைத்து பகுதியிலும் குறிப்பாக 41 பார்த்தீங்கன்னா எம்ஜிஆர் நகர், அன்னை சத்யா நகர், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம தொப்பை விநாயகர் கோயில் தெரு, நேரு நகர், அதே மாதிரி 38 பார்த்தீங்கன்னா வினோபா நகர், தலைவருடைய பெயரை தாங்கிய நகர், அத்தனை பகுதிகளிலும் எல்லா இடத்துலையும் வந்து இன்னைக்கு தண்ணீர்களை வெளியேற்றுவதற்கு மழைநீர் கால்வாய்கள் அமைக்கப்படுகிறது. அந்த மழைநீர் கால்வாய்களை பி கனால் அது வழியாக தான் அது வடிந்து அது வந்து கொசத்தலைக்கு செல்கின்ற ஒரு சூழ்நிலை. அந்த இடத்துல எல்லாம் சம்ப் அமைச்சிருக்கிறோம், இன்னைக்கு மோட்டர் அமைச்சிருக்கிறோம். நீங்கள் இளையா தெருவு, அதே மாதிரி இளையா தெருவில் இருக்கிற 34 கல்வெட்டு, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம இந்திரா நகர், பெரியார் நகர் பகுதி, அதே மாதிரி கிராஸ் ரோடு, அதே மாதிரி கீக்கு ஸ்கீம் ரோடு, வார்டு எண் 42 பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து அனைத்து தெருக்கள், ரத்ன சபாபதி தெரு, அதே மாதிரி ரெட்டைக்குழி தெரு, கைலாசம் தெரு, அனைத்து பகுதிகளிலும் இன்றைய மழைநீர் கால்வாய்கள் சற்றே ஆர்கே நகரில் 22 கிலோமீட்டருக்கு அமைச்சிருக்கின்றோம். 22 கிலோமீட்டருக்கு மழைநீர் கால்வாய் அமைச்சிருக்கின்றோம்.
15க்கும் மேற்பட்ட இடங்களிலே சம்ப் அமைச்சிருக்கின்றோம். 100 HP motor வந்து நிரந்தரமாக இருக்கின்ற வகையில, ஆமாம், நிரந்தரமாக இருக்கிற வகையில் இருக்கிறோம். அனைத்து வகையிலும் மழையை எதிர்கொள்வதற்கு ஆர்கே நகரில் உள்ள அனைத்து மாநகராட்சி தயாரான நிலையில் இருக்கிறது.
அண்ணா, கால்வாய் தோன்றிருக்கீங்களா, மழைநீர் கால்வாய், அதுக்கப்புறம் டிராக்டர் வேறு வச்சிருக்கீங்க, அதுங்களா அதில் தண்ணி போகிற மாதிரி.
இல்லை, இப்போ மழைநீர் கால்வா வந்து நான் தான் சொன்னேன் 90% முடிஞ்சிருக்கு. இன்னும் 10% முடியாத இடத்துல அந்த கனெக்டிவிட்டி இல்லை. அந்த இடத்துல வந்து நம்ம பம்ப் பண்ணி தான் அதை அனுப்புறதுக்காக அந்த டிராக்டரை வச்சிருக்கிறோம். என்னதான் இருந்தாலும் பாதிப்பு இல்லாத அளவுக்கான பணிகளை அனைத்தும் மேற்கொண்டு இருக்கின்றோம்.
சார், உங்கள் தொகுதியில் தண்டையார்பேட்டையில் டெப்போ கட்டிட்டு இருக்கீங்க.
ஆமாம்,
பார்த்தீங்கன்னா டோல்கேட்டில் அதே மாதிரி தடுப்பு போட்டு மெட்ரோவுக்கு இடத்த கொடுத்துருக்கீங்க. அதனால விபத்துகள் நிறைய நடக்குது.
இல்லை, ஆமாம், தண்டையார்பேட்டை
ஏன்னா இந்த பணி முடிஞ்ச பிறகு அவங்களுக்கு இடத்த கொடுத்துக்கலாம்.
நீங்க கேட்டது நல்ல கேள்வி. தண்டையார்பேட்டை மெட்ரோ, இந்த மெட்ரோ திட்டத்தை கொண்டு வந்தது திமுக அரசு. கலைஞர் ஆட்சியிலே அந்த துணை முதல்வராக இருந்தவர் தான் ஜப்பானுக்கு சென்று இப்போது இருக்கின்ற முதலமைச்சர் அந்த திட்டத்தை கொண்டு வந்தார். ஆனால் பணிகள் ஆட்சி மாற்றத்தின் காலமாக பணிகள் நடந்தது. அவங்க காலத்தில் தான் அத்தகைய சூழ்நிலை ஏற்பட்டது. இந்த தினம் தண்டையார்பேட்டை அந்த டோல்கேட் பஸ் டெப்போவும் புதிதாக கட்டுவதற்கான நிதி ஒதுக்கப்பட்டு அந்த பணியும் விரைவு துவங்க.